நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
So இப்ப வந்து விஜய் மட்டுமே வந்து ஒரு மெயின் டார்கெட்டா வச்சு ஒரு என்னமோ ஒரு மையப்புள்ளி மாதிரி ஒரு புள்ளியா வச்சு அவர் சுத்தி எல்லாரும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. சோ இப்ப அவர் வந்து இந்த பக்கம் போவாரா, இவர் இங்க போவாரா, அங்க போவாரா, இவங்க கூட கூட்டணி, அப்படி இப்படின்னு பல இது வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு முடிவு அப்படின்றது வந்து இந்த தேர்தல்ல வந்து தெரிஞ்சிரும்னு எல்லாருமே வந்து அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சோ இப்ப வந்து யார் கூட விஜய் வந்து கூட்டணியில சேருவாரு? விஜய் இப்ப அரசியலுக்கு வந்தது யாருக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது விஜய் போயிட்டு யாரு கூடயும் சேர மாட்டாரு. விஜய் ரொம்ப தெளிவா சொல்றாருல, என் கூட தான் கூட்டணி தவிர நான் யார் கூடயும் போய் கூட்டணி வச்சுக்க மாட்டேன். அதனால உங்களுடைய கேள்வி பாத்தீங்கன்னா விஜய் போயிட்டு இன்னொருத்தர் கூட சேர மாதிரி அப்படிலாம் இல்ல. விஜய் பாத்தீங்கன்னா அவருடைய என் கூட வந்து கூட்டணி சேருங்க, நான் வந்து ஆட்சியில அதிகாரத்துல பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு, விஜய் சொல்றாரு. சோ அது வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சி எந்த கட்சியை சார்ந்தவர்கள் சேர்வார்கள் சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து யாரும் முடிவு எடுக்கல. இனிமேல் அது வந்து எப்படி வரன்றது வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இப்ப விஜயோடைய அரசியல் களம் அப்படின்னு நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மக்கள் கூட்டம், மக்கள் செல்வாக்கு இருக்கிறது. அதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை. நான் தொடர்ந்து முதல் ஆளா ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்றேன், விஜய் அவர்களுக்கு 15ல இருந்து 20% வரேன்னு சொல்லிட்டு. அது நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்னை வந்து கேலி கிண்டலா பேசினாங்க, என்னங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க, எப்படிங்க வர முடியும்னு சொன்னாங்க. அப்ப கூட அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தேன் நானு. அதாவது எக்ஸிட் போல்னு ஒண்ணு இருக்கு, என்ட்ரி போல்னு ஒண்ணு இருக்கு. ஸோ நான் சொல்றது என்ட்ரி போல். அந்த என்ட்ரி போல்னு பார்க்கும்போது யார் யாரு ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் வந்து விஜய்க்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்வே நடத்தி பாருங்க. அந்த சர்வே பேஸ்ல வந்து விஜய் அவர்களுக்கு 15ல 20% வரேன்னு சொல்லிட்டு நான் வந்து தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி, ஓகே சார், நீங்க இப்ப சொல்லிட்டீங்க 15ல இருந்து 20% வந்து விஜய்க்கு வந்து அரசியல் வாக்குகள் வந்து கண்டிப்பா வரும்னு கண்டிப்பா சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வாக்கு சதவீதம் கண்டிப்பா வரும். ஆமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
சரி, இது வந்து யாருக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது சாதகம் இப்ப பாத்தீங்கன்னா விஜய் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா நான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ விஜய் வந்து 15ல இருந்து 20% வந்தா கூட முதலமைச்சர்லாம் ஆக முடியாது. அதாவது ஓட்டு வங்கியில இருந்து அந்த சதவீதத்தை பிரிக்கலாமே தவிர நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக முதலமைச்சரும் ஆக முடியாது. ஒரு முதலமைச்சர் ஆக வேண்டும் பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்கு வாங்கக்கூடிய சதவீதம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் கரெக்டா அந்த ஸ்லாப் சொல்றேன், இது அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு 15ல இருந்து 20 அதிகபட்சம் வச்சீங்கன்னா ஒரு 20% வச்சீங்க. அப்போ சீமான் அவர்களுடைய வாக்கு, சீமான் அவர்கள் தனியா நிற்கிறாரு, அவருடைய வாக்கு நிச்சயமாக கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் 8% வாங்கினாரு. இந்த முறை பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10% வாங்குவார் அவரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப அந்த 10% வரும்போதோ விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய 20%மும் சீமான் அவர்கள் 10% சேர்ந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா 30% வாக்குகள். அப்ப மீதம் எவ்வளவு உள்ளது சொல்லுங்க, எவ்வளவு இருக்கு? 70% வாக்கு இருக்குது.
70%
அப்ப அந்த 70% பாத்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், மற்ற இதர கட்சிகள்லாம் இருக்கு. ஒரு 10-15 கட்சி இருக்கு, அவங்களுடைய கூட்டணி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி, அதிமுக, பாஜக, இது போன்ற பல கட்சிகள் அதுல இருக்கு. ஒரு 10 கட்சி இருக்குன்னு வச்சுங்களேன். சோ இந்த கூட்டணி இந்த கூட்டணியில யாருக்கு மெஜாரிட்டி வரும்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஸ்டாண்டர்டா பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு தான் வந்து பலமாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கு. அவர் தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலா இருக்கும், கடந்த முறையான சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இந்த கூட்டணி தொடர்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு பார்க்கும் பொழுது எப்படி பார்த்தாலும் திமுக நீங்க எனக்கு வந்து ஓட்டே போடாதீங்க மக்கள்கிட்ட சொன்னா கூட அந்த திமுகக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 25% வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதாவது திமுகவின் வெறி கொண்டவர்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், முதலமைச்சராகிய ஸ்டாலினே அவர்களே நீங்க எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னா கூட அந்த மக்கள் போடக்கூடிய வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா 25%. அப்போ அந்த 25% திமுக மட்டுமே இருக்கிறது. அப்ப இதர கட்சிகளான காங்கிரஸ் இருக்கிறது, கம்யூனிஸ்ட் இருக்கிறது, மதிமுக இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகளா இருக்குது, மற்ற சில கட்சிகள் சில அமைப்புகள் எல்லாமே இருக்கிறது. இவர்களுடைய நீங்க அப்படியே வாக்கு சதவீதம் அப்படியே நீங்க கொஞ்சம் எடுத்துன்னு போனீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10% வாக்கு குறைஞ்சபட்சம், நான் சொல்றது வந்து அடிமட்ட இதுல சொல்றேன், 25 ஒரு 10 போட்டா கூட ஒரு 35% யாருக்கு வரும்னு பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி. இந்த கணக்கு நான் சொல்வது பாத்தீங்கன்னா அடிமட்டமான கணக்கு. அதாவது நான் வந்து பூஸ்ட் பண்ணி பேசல. இன்னைக்கு ஒரு கட்சி எவ்வளவு வாங்கும் அப்படின்னு சொல்றத சொல்லும் போது அப்போ இந்த கூட்டணி கட்சிகள் மொத்தமா சேர்த்து ஒரு 35% வச்சுங்க. அப்ப மீதம் எவ்வளவு இருக்கு? 35% இருக்கு. அந்த 35% அதிமுக கூட்டணின்னு அப்படி வச்சுங்க. அதிமுக, பாஜக, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேசிய முன்னணி விஜயகாந்த் கட்சி இருக்கிறாங்க, அப்புறம் நிறைய கட்சிகள், அதுல கட்சி நிறைய இருக்கிறாங்க. ஆமா, பாமக எல்லாமே இருக்காங்க. பாமக கொஞ்சம் பிரிஞ்சிருச்சு. சோ இதெல்லாம் வந்து குழப்பத்துல தான் போகுது. இப்ப அதிமுக குழப்பத்துல போகுது. இந்த குழப்பமான அப்படியே போகும் பொழுது அது அதிமுகன்னு பார்க்கும்போது இண்டிவிஜுவல் இன்னைக்கு இருக்கிற பாத்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி, நான் எப்படி திமுக 25% வரணும்னு சொன்னனோ அதே போல ஒரு individual capacity, individual vote banking அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிமுகவுக்கு, ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலத்திலும் சரி, அவர்கள் வாங்கக்கூடிய வாக்கு சதவீதம் தொடர்ந்து 25-30% அப்படியே வருவாங்க தொடர்ந்து. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில், ஏன்னா அந்த கட்சி பிளவுபட்டு ஆளாளுக்கு தனித்தனியாக பிரிந்து போகும் பொழுது இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 20% வந்து அதிமுகவுக்கு வந்து நிச்சயமாக வரும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், அவரை பார்க்கும் பொழுது அவர் போகக்கூடிய செல்லக்கூடிய இடத்துல வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று அவர் போகக்கூடிய பிரச்சார கூடங்கள்லாம் பார்க்கும் பொழுது நல்லாவே இருக்கு, அவருக்கு வாய்ஸ் நல்லா இருக்கு. சோ அதுல வந்து எந்த மாற்றம் இல்லை. 20% நிச்சயமாக இவருக்கு வருவார்கள். அப்ப பாத்தீங்கன்னா அப்ப இந்த பாஜக இருக்கிறாங்க, மற்ற கட்சிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மற்ற கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சி போது அதுல ஒரு பிளவு இருக்கு. இப்ப விஜயகாந்த் அவருடைய கட்சின்னு பார்த்தா அவங்க சரியான ஒன்றும் முடிவு எடுக்கல. மற்றபடி பாத்தீங்கன்னா எல்லாம் சிறு சிறு கட்சிகள் தான். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த 1% கூட அந்த அளவு 1% அப்படின்றது அதிகம். அப்போ பாஜக ஓட்டு படி பாத்தீங்கன்னா ஒரு 10% நீங்க வச்சுட்டா கூட மற்ற கட்சிகளை பார்க்கும்போது வராது. ஒரு 30% வந்து அதிமுக கூட்டணிக்கு நிச்சயமாக வரும். அப்போ நான் சொன்னது போல சீமான் விஜய் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30% பிரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி 35% எவ்வளவு ஆயிடுச்சு?
சொல்லுங்க. 30 ஒரு 35 எவ்வளவு ஆச்சு மேடம்? முழிக்கிறீங்களா?
65.
65 ஆயிடுச்சு. 65 ஆயிடுச்சுங்களா? அப்ப மீதம் உள்ள எவ்வளவு இருக்கு? 35.
35 இருக்கு.
35ல பாத்தீங்கன்னா 30% பாத்தீங்கன்னா நிச்சயமாக அதிமுக கூட்டணிக்கு வரும். அப்போ அந்த அதிமுக கூட்டணி 30. இப்ப எவ்வளவு அது மீதி எவ்வளவு இருக்கு பேலன்ஸ்? 5.
5.
இப்ப இந்த 5% யாருக்கு ஓட்டு போடுவாங்க? இந்த 5% இதுவா இருக்குன்ட்டு கேட்பீங்களா? அது பேலன்ஸ் 5% இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஓட்டே போட மாட்டாங்க.
சின்ன சின்ன ஓ,
எப்பொழுதுமே வந்து 100% வாக்கு வந்து எப்பொழுதுமே நடைபெறாது.
வராது.
தமிழகத்தில் இருக்கட்டும், இந்தியா முழுக்க 100% வாக்குன்றது இருக்காது. அப்ப நீங்க 5 மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ அதிகப்படியான வாக்கு சதவீதம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணிக்கு தான் அதிகப்படியான வாக்கு சதவீதம் இருக்கிறது. அப்போ நீங்க பார்க்கும்பொழுது நிச்சயமாக மீண்டும் திமுக ஆட்சி தான் தமிழகத்தில் வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்போ கேட்டீங்களே கேள்வி, விஜயோடைய அரசியல் வரவு யாருக்கு சாதகமாக இருக்கும் சொல்லிட்டு, விஜயோடைய அரசியல் வரவு நிச்சயமாக திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்கும், திமுகவின் வெற்றிக்காக தான் சாதகமாக இருக்கும் தவிர வேற எந்த கட்சிக்கும் அது சாதகமாக இருக்காது.
அது எப்படி சார் சாதகமா இருக்கும்ன்றீங்க?
நீங்க பாருங்க, நான் பர்சன்டேஜ் பிரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு, அவ்வளவுதான்.
ஓகே சார், இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து ரெண்டு பேருக்கும் எனக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டின்னு வந்து தெளிவா சொல்றாரு.
அதுதான் அவர் வந்து பேசுறதெல்லாம் கரெக்ட். அவர் ஒரு கட்சின்னு வரும்போதோ நம்ம கட்சியை டெவலப் பண்ணும் போது ஆளும் கட்சியை தான் எதிர்த்து நம்ம பண்ண முடியுமே தவிர எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்களை வந்து நம்ம எதிர்த்து பண்ணா அந்த கட்சியை வளர்க்க முடியாது. சோ அவருடைய ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா கரெக்டான ஸ்டாண்டு. ஆனா அவருக்கு வந்து வாக்கு சதவீதம் எவ்வளவுதான் வரும், அதுக்கு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் முதலமைச்சர் ஆக முடியாது,
இப்ப நீங்க வந்து சொன்னீங்க திமுகக்கு வெறியர்கள், நான் ஸ்டாலினே வந்து ஓட்டு போட வேணாம்னு சொன்னா கூட போடுவாங்க, அவ்வளவு வெறியர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தானே விஜய்க்கும் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
அவ்வளவுதான். நீங்க என்னதான் விஜய் விஜய் இருந்தா கூட அவ்வளவுதான் வாக்கு சதவீதம் வரும், அது அவ்வளவுதான் வரும், அதுக்கு மேலதான் வராது.
விஜய் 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 விஜய்னு போயிட்டே இருக்காங்களே, தாவேகா டிவிகே டிவிகேன்னு.
நான் அதிகப்படி தான் சொல்றேன், அதுக்கு மேல வரும். எல்லா கட்சியிலும் இளைஞர்கள் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் மாணவர்கள் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் பெண்கள் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் சிறுபான்மையர் இருப்பாங்க, கிறிஸ்துவர், முஸ்லீம், எல்லா கட்சியிலும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பார்கள். எல்லா ஓட்டுமே விஜய்க்கு தான் போகும்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது.
சரி, ஓகே. மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் சொல்ல முடியும். மாற்றத்தை எதிர்பார்த்தா கூட இந்த அளவிற்கு விஜயால தனிப்பட்ட முறையில முதலமைச்சர் ஆக முடியாது, முடிய முடியாது, நிச்சயமாக முடியாது.
முடியாதுன்றீங்க.
ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. தனிச்சையாக நின்னாங்கன்னா விஜயால ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. கூட்டணி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எந்த கட்சி கூட்டணி சேருது, அப்புறம் அதை பேஸ் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் பேசலாம் நம்ம.
சரி சார், விஜய் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்றது வந்து தெளிவா சொல்லியிருக்கிறீங்க. சரி, ஓகே. இப்போ நான் வந்து அப்படி இருந்தாலும் உங்களை நான் விடுற மாதிரி இல்லை. இன்னொரு ஒரு கேள்வி.